Actor Shalini madam ரீசெண்டாக அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் சோசியல் மீடியாவில் என்னோட அக்கௌண்ட் அப்படின்னு இருக்க இந்த ஒரு அக்கௌண்ட் ஃபேக்கானது அப்படின்னு ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக இருந்தவங்க தான் ஷாலினி. இவங்க அமர்க்களம், காதலுக்கு மரியாதை, அலைபாயுதே அப்படின்னு ஏராளமான சூப்பர் ஹிட் படங்களில் நடிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்தில் அமர்க்களம் படத்தில் நடிச்சிட்டு இருக்கும்போது அஜித் சார் கூட லவ் பண்ணி இவங்க மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அஜித் சாரை மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் இவங்க சினிமாலேருந்து ஒதுங்கிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு பையனும் பொண்ணும் இருந்தாங்க. அவங்கள கவனிச்சுக்கிறதே தான் வேலையாக வச்சுருந்தாங்க. இந்த ஒரு நிலையில் 2022ஆம் ஆண்டு ஷாலினி அஜித்குமார் அவர்கள் சோசியல் மீடியாவில் தனக்கான ஒரு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி அதில் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக அவங்களோட ஃபேமிலி ஃபோட்டோஸ், அஜித் சாரோட பர்த்டே ஃபோட்டோஸ், அவர் வெளியில் ட்ராவலிங் பண்ணுற ஃபோட்டோஸ் அண்ட் இவங்களும் இவங்க பொண்ணும் எடுத்துக்கிற ஃபோட்டோஸ் அப்படின்னு இது எல்லாத்தையுமே அந்த ஒரு சமூக வலைதளத்தில் பதிவிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதற்கு லைக்ஸ்களும் ரசிகர்கள் கூச்சி வந்துட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட ஃபாலோவர்ஸ் அவங்களுக்கு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு நிலையில Actress ஷாலினி அஜித்குமார் அவர்கள் ரீசெண்டாக அவங்களோட சமூக வலைதளத்தில் ஒரு பரபரப்பான தகவல் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, இவங்க இந்த ஒரு கணக்கை மட்டும்தான் வச்சிருக்காங்க அப்படின்னும் என் பேரில் இன்னொரு அக்கௌண்ட் இருக்கு, அது போலியானது அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது 2022ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் இவங்க இந்த ஒரு கணக்கை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நாள் கழிச்சு இவங்களோட பேர்லேயே இன்னொரு சமூக வலைதளத்தில் அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் ஆகியிருக்கு. அது இவங்க தான் அப்படின்னு நினச்சி ஏகப்பட்ட ஃபாலோவர்ஸ் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே இவங்க ஷேர் பண்ணுற எல்லா ஃபோட்டோஸையும் அங்கேயும் அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை சமீபத்தில் கண்டுபிடிச்ச ஷாலினி மேடம் ரீசெண்டாக அதற்கு ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் வேலையாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஒரு அக்கௌண்ட் என்னோட அக்கௌண்ட் கிடையாது, நான் இந்த ஒரு சமூக வலைதளத்தில் மட்டும்தான் என்னோட கணக்கு வச்சிருக்கேன், அது முழுக்க முழுக்க ஃபேக்கான அக்கௌண்ட், அதில் வேறு ஏதாவது தவறாக யூஸ் பண்ணாங்கன்னா அதில் ஏமாந்துடாதீங்க அப்படின்னு அவேர்னஸ் வீடியோ ஒன்று போட்டிருக்காங்க. அண்ட் அந்த ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. அண்ட் இதுக்கப்புறமாவது ரசிகர்கள் இந்த மாதிரி பார்த்த உடனே அது வெரிஃபை பண்ணாமல் அப்படியே ஃபாலோ பண்ணுறது அண்ட் அதில் அவங்க வேறு ஏதாவது சொன்னாங்கன்னா அதை அப்படியே செய்கிறதுன்னு இல்லாமல் இருந்துச்சுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு புறம் இருக்க Actress ஹேமா அவர்கள் பெங்களூரு ரேவ் பார்ட்டியில் கலந்துக்கிட்டதாகவும் மேலும் அது மட்டும் இல்லாமல் அங்கே போதைப் பொருட்கள் உபயோகப்படுத்தினாரு அப்படிங்கிறதும் சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருந்துச்சு. அது உறுதி செய்யப்பட்டிருந்த நிலையில் கோர்ட்டில் ஆஜராகணும் அப்படின்னு அவங்களுக்கு ஏகப்பட்ட முறை சம்மன் அனுப்பியிருக்காங்க. முதல் முறை எனக்கு உடம்பு முடியல அப்படின்னு தவிர்த்திருந்தாங்க. இரண்டாவது முறை மூன்றாவது முறை அனுப்பிய சம்மனுக்கும் அவங்க எந்த ஒரு பதிலும் அளிக்கல. அந்த ஒரு காரணத்தினால சமீபத்தில் போலீசார் அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவரை அரெஸ்ட் பண்ண வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பெங்களூரில் ரேவ் பார்ட்டி நடந்துருந்துச்சு. இதில் ஏகப்பட்ட திரை பிரபலங்கள், அது மட்டும் இல்லாமல் அரசியல் பிரமுகர்கள் அண்ட் அதெல்லாம் தாண்டி தொழிலதிபர்கள் கலந்துக்கிட்டாங்க. அங்கே அவங்க ஏகப்பட்ட போதைப் பொருட்கள் உபயோகிச்சிருக்காங்க. அது போலீஸாருக்கு தெரிய வரவே அங்கே இருந்தவங்களை கைது பண்ணியிருக்காங்க. அதில் ரொம்ப முக்கியமான புள்ளிகள் எல்லாமே தப்பிச்சிருந்தாங்க. அதில் ஒன் ஆஃப் the member தான் Actress ஹேமா. அவங்கள கைது பண்ணக்கூடாது அப்படின்னு பொலிட்டீஷியன்ஸ்டேருந்து ப்ரெஷர் வந்திருக்கு. ஆனால் அதையும் மீறி அவங்க கோர்ட்டை அவமதிச்சதுனால இப்போ கைது பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்க கைது பண்ணது இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.